விலங்குகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம். அதுக்கு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஈக்கள் சர்க்கரையை அதன் கால்களை கொண்டு கண்டறிகின்றன. எறும்புகள் அதன் எடையை விட ஐம்பது மடங்கு அதிக எடையை தூக்கி சுமக்கக்கூடியவை. கரப்பான் பூச்சியால் தலை துண்டிக்கப்பட்ட பின்பும் ஒன்பது நாட்கள் வரை உயிரோடு இருக்க முடியும். பின்னர் அது பசியால் இறந்துவிடும். ஒட்டகச்சிவிங்கியின் நாக்கு கருநீல நிறத்தில் இருக்கும். புலிகளில் ரோமங்கள் இருக்கும் கோடுகள் போல அதன் தோலிலும் கோடுகள் இருக்கும். ஒரு புலியின் மீது இருக்கும் கோடுகள் போல வேறு எந்த புலிக்கும் இருக்காது. ஒவ்வொரு புலிக்கும் வெவ்வேறு அமைப்பில்தான் கோடுகள் இருக்கும். யானைகளால் மூன்று மைல்கள் தொலைவில் இருக்கும் தண்ணீரை முகர முடியும். ஆமைகளின் பாலினத்தை அது எழுப்பும் ஒலியை வைத்து வித்தியாசப்படுத்தலாம். பச்சோந்தியின் நாக்கு அதன் உடலை விட இரு மடங்கு நீளமாக இருக்கும். ஒரு நத்தையால் மூன்று ஆண்டுகள் வரை தூங்க முடியும். பட்டாம்பூச்சிகள் அதன் கால்களை கொண்டுதான் உணவை ருசிக்கின்றது. உலக அளவில் பெரும்பான்மையான விலங்குகளால் ஏற்படும் மரணங்களை ஏற்படுத்துவது கொசு. பனிக்கரடிகள் அனைத்தும் இடது கை வழக்கமுடையவை. முதலைகளால் நாக்கினை வெளியே நீட்ட முடியாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.